குரானை பற்றிய ஏழு குறிப்புகள். குரான் முகமதுவினால் எழுதப்படவில்லை, ஏனென்றால் முகமதுவிற்கு எழுதவும் படிக்கவும் தெரியாது. குரான் முகமது இறந்து இருபது வருடங்களுக்கு பிறகுதான் எழுதப்பட்டது. குரானில் சில வசனங்களை சாட்டனிக் வேர்ஸ் என்று சொல்வார்கள், ஏனென்றால் அது சைத்தானால் முகமதிற்கு கொடுக்கப்பட்டது. இன்றைய குரானில் மொத்தம் நூற்றி பதினாலு அதிகாரங்கள் உள்ளது. ஆனால் இந்த எந்த அதிகாரங்களும் ஒரு வரிசையின் பட்டியலில் அமைக்கப்படவில்லை. குரானில் அநேக வசனங்கள் நீக்கப்பட்டும் சேர்க்கப்பட்டும் மற்றும் அநேக விதமான வெர்ஷன்களும் உள்ளது. முகமது அவர்கள் இறந்த பிறகு உத்மான் என்பவர் பல வகையான குரான்களை எடுத்து அதை எரித்து அதை ஒரே ஒரு குரானாக தயாரித்தார். குரான் அல்லாவிடமிருந்து வரவில்லை, ஏனென்றால் அல்லாஹ் முகமதுவிடம் நேரடியாக பேசினதும் இல்லை. ஏதோ ஜிப்ரீல் என்பவர் அல்லாவிடமிருந்து வந்ததாகவும் முகமதுவிடம் பேசினார் என்பதாகவும் அநேக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். குரானை குறித்து இந்த ஏழு புள்ளிகளின் அடிப்படையில் குரான் என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட புத்தகம், இது இறைவனுடைய வார்த்தை அல்ல.